மறைந்த முன்னாள் எம் எல் ஏ குணசேகரனுக்கு இரங்கல் கூட்டம் திருப்பூர் அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் அதிமுக, பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் பங்கேற்று முன்னாள் எம் எல் ஏ குணசேகரனுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். திருப்பூர் தெற்கு தொகுதியின் முன்னாள் எம் எல் ஏ குணசேகரன் கடந்த ஒன்பதாம் தேதி காலமானார். அவரது இரங்கல் கூட்டம் திருப்பூர் மாநகர் மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் நடந்தது. மாவட்ட செயலாளரும் முன்னாள் துணை சபாநாயகருமான பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமை தாங்கினார். முன்னாள் அமைச்சர்கள் Udumalai Radhakrishnan, M S M Anandan, Tiruppur வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் கே என் விஜயகுமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வே பழனிச்சாமி, கரைப்புதூர் நடராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பல்வேறு கட்சி நிர்வாகிகள் பங்கேற்று முன்னாள் எம் எல் ஏ குணசேகரன் உருவப்படத்துக்கு மலரஞ்சலி செலுத்தினார்கள். இதில் பாரதிய ஜனதா மாவட்ட தலைவர் Srinivasan, M J M K மாநில தலைவர் இப்ராஹிம் பாதுஷா, தேமுதிக மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் ஆனந்தன், தமாக மாவட்ட துணைத் தலைவர் சிவசுப்பிரமணியம், இந்திய தேசிய லீக் மாநில பொதுச் செயலாளர் அஸ்லாம், தென்னம்பாளையம் பகுதி கழக செயலாளரும் மாமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான அன்பகம் திருப்பதி, திருப்பூர் தெற்கு மத்திய பகுதி கழக செயலாளரும் மாமன்ற எதிர்க்கட்சி கொறடாவுமான கண்ணப்பன், மாவட்ட கழக இணைச் செயலாளர் சங்கீதா சந்திரசேகர், மாவட்ட கழக துணைச் செயலாளர்கள் பூலுவப்பட்டி பாலு, லட்சுமி, கழக பொதுக்குழு உறுப்பினர் தம்பி மனோகரன், காந்திநகர் பகுதி கழக செயலாளர் கருணாகரன், கொங்கு நகர் பகுதி கழக செயலாளர் பி கே எம் முத்து, வாலிபாளையம் பகுதி கழக செயலாளர் கேசவன், முருகப்பாளையம் பகுதி கழக செயலாளர் ஏ எஸ் டான் கண்ணன், கோல்டன் நகர் பகுதி கழக செயலாளர் ஹரிஹரசுதன், வேலம்பாளையம் பகுதி கழக செயலாளர் திலகர் நகர் திரு சுப்பு, நல்லூர் பகுதி கழக செயலாளர் V P N Kumar, Thottipalayam பகுதி கழக செயலாளர் வேலுமணி, அங்கேரிபாளையம் பகுதி கழக செயலாளர் பாலசுப்ரமணி, சிறு பூலுவப்பட்டி பகுதி கழக செயலாளர் தங்கராஜ், நெருப்பெரிச்சல் பகுதி கழக செயலாளர் நாச்சிமுத்து, புதிய பஸ் நிலையம் பகுதி கழக செயலாளர் கனகராஜ், கருவம்பாளையம் பகுதி கழக செயலாளர் சிவாளா தினேஷ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சிட்டி பழனிசாமி, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் அட்லஸ் லோகநாதன், மாவட்ட மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கண்ணபிரான், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் முருகேஷ், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் வேல்குமார் சாமிநாதன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் தம்பி மைதீன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் எஸ் பி என் ஒட் பழனிசாமி, மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் சீனியம்மாள், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் மார்க்கெட் சக்திவேல், மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் ரத்தினகுமார், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர்கள் உஷா ரவிக்குமார், ஆண்டவர் பழனிசாமி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர்கள் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி தலைவர் கண்ணப்பன், மாவட்ட பாசறை தலைவர் யுவராஜ் சரவணன், மாவட்ட வர்த்தக அணி இணை செயலாளர் ஸ்ரீதர், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் சிலம்பரசன், பிரேம்குமார், வக்கீல் பாசமணி, சுரேந்தர் உள்பட கழக நிர்வாகிகளும் பல்வேறு கட்சி நிர்வாகிகளும் திரளாக பங்கேற்றனர்.
காட்டின வழி.
நம்ம மக்களுக்கோசம் என்ன செய்ய வேண்டும் என்றுதான் செஞ்சு பணியாற்றும் என்றால் ஏதோ ஒரு சில தவறுகளை செய்துட்டு போனவங்க பழனிசாமி மணி சொல்லி நம்ம பசங்க தானா அப்படித்தான் இருக்குன்னு நான் சொல்லி எங்களை.
எல்லாரும் எந்த பணி கொடுத்தாலும் இடைத்தேர்தலில் நாங்கள்லாம் அவரோட பணியாற்றியிருக்கிறோம். கிட்டத்தட்ட பதினெட்டு இடைத்தேர்தலில் நாங்கள்லாம் பணியாற்றுகிற காலத்தில்.
நாங்கள் மகளிர் அனைவரும் அக்கா அக்கா என்ற வார்த்தையை தவிர அடுத்த வார்த்தை சொல்ல மாட்டார்.
காட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் பழனி முன்னாள் எம் எல்.ஏ பழனிசாமி அண்ணன் அவர்களுக்கும் மாவட்டத்துடைய கழக செயலாளர்.
பல காலம் போராடி அந்த வாய்க்கால்களை தூர்வாரி அந்த டிச்சுகள் எல்லாம் தூர்வாரினது மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த.
அனைவர் மீதும் எனது மிகவும் நெருங்கிய நண்பர் குணசேகர் மீதும் நிலவட்டும். அதே போன்றுதான் எனக்கு தாடியை பார்த்து தான் எல்லாருமே பழகி இருப்பீங்க. என்னுடைய நண்பர் குணசேகர்.
அவர்களுக்கு சம்பளம் கொடுத்து இதுபோல கட்டிட செலவுகளை ஏற்று வரக்கூடிய போகக்கூடிய அத்தனை பேருக்கு உண்டான பணத்தை கொடுத்தால் செலவு செய்ய மாட்டார்கள் என்பதற்காக அந்த மருத்துவமனைக்கு சென்று வருங்கள் என்று சொல்லி அனுப்பி அவருடைய வைத்திய செலவை முழுமையாக ஏற்று.
தலைவர் அண்ணன் பழனிசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே இரங்கல் உரை ஆற்ற அமர்ந்திருக்கின்ற அண்ணன் பொள்ளாச்சி வாஜி ஏராளமன் அவர்களே, திருப்பூர் மாவட்டத்தை விடை சென்றிருக்கின்ற பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள்.
ஈடு செய்ய முடியாத நிலையில இன்றைக்கு அவருக்காக நம்முடைய அலுவலக பழகிக்குவோம், நேரில் பார்த்தாலும் பேசிக்குவோம், பழகிக்குவோம், அதுதான், வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை நாம் இன்றைக்கு
என்று ஒருவர் முன்னெடுத்து வருகிறார் என்று சொன்னால் யார் அப்படி வருவாங்க? யாரும் வரமாட்டாங்க. அது குணசேகரன் மட்டும்தான் வந்தார். அப்போது நான் ஆற்றல் மிக்க வடக்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான அன்புக்கினிய சகோதரர் விஜயகுமார் அவர்கள்.
நம்மால் உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்று சொன்னால் மருத்துவமனையிலே மாநகராட்சி அதிகப்படியான மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களை பெற்றது என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம் என்று வெற்றி பெற்றிருக்கிற மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் இருந்தார். இறந்தபோது ஒரு சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர் போட்டிருந்த பதிவை நான் என்னுடைய செல்போனிலே பார்த்தேன். சிறுபான்மை சமுதாய
மணிகண்டா நடந்தேன்.